நம்ம நண்பர் ஒரு டீட்டெயில் கேட்டிருந்தார். அதாவது லக்ன புள்ளியை பற்றி ஷார்ட்ஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். லக்ன புள்ளி அப்படிங்கிறது வந்து அந்த லக்னம் வந்து எந்த ராசியில் எந்த நட்சத்திர பாதத்தில் உட்காந்துருக்கு அப்படிங்கிறத வாக்கிய பஞ்சாங்கத்தில் கண்டுபிடிக்கிறோம். திருக்கணித பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எந்த டிகிரியில் எந்த மினிட்ல இருக்குது அப்படிங்கிறது, எந்த செகண்டில் இருக்குதுங்கிறது வரைக்கும் கண்டுபிடிக்கிறாங்க. அந்த லக்னம் உட்காந்துருக்கிற இடம் வந்து இப்போ ஒரு எடுத்துக்காட்டாக தனுசு லக்னம்னு வைங்க. தனுசு லக்னத்தில் மூல நட்சத்திரம் அல்லது பூராட நட்சத்திரம் காலில் அந்த லக்னம் அமைஞ்சிருக்கு அப்படின்னா அப்போ சுக்கிரனுடைய காலில் இருக்குது, கேதுவுடைய காலில் இருக்குது. கேதுவுடைய காலில் இருந்தால் இப்படி ஒரு பலன், சுக்கிரனுடைய காலில் இருந்தால் இப்படி ஒரு பலன் அப்படின்னு புஸ்தகத்தில் எங்கேயும் இல்லை. சரியா? நான் படித்த வரைக்கும் இல்லை, ஆனால் படிக்காமல் கூட இருக்கலாம், எனக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் லக்ன புள்ளிக்கான இம்பார்ட்டன்ஸ்னு கொடுத்து ஒரு பலன் சொல்கிறதுங்கிறது ஜாதக அலங்காரம் மாதிரியான பழைய புத்தகங்களில் இல்லை.